அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்போ இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான் அப்படின்னா, ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாழ்நாளில் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு என்ன செய்யணும்? ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க வாழ்நாளில் சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, துர்க்கையை வழிபாடு பண்ணணும். உங்களுடைய எனர்ஜி என்று சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனிடம் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். அப்போ துர்க்கையை வழிபாடு பண்ண பண்ண, ஏன்னா துர்க்கை என்ன சொன்னா, நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த புலி வாகனத்தில் தான் இருக்கும். காளி வந்து சிம்ம வாகனத்தில் இருக்கும், துர்க்கை வந்து புலியுடைய வாகனத்தில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து துர்க்கை அப்படின்னு வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அதை எடுத்து ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நல்லா ஃபோட்டோவாகவே ஃப்ரேம் பண்ணி வைங்க. ஃபோட்டோவாகவே ஃப்ரேம் பண்ணி வச்சு டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் அந்த என்ன சொல்லலாம்னா அந்த பிரிண்ட்டை வந்து என்ன சொல்லலாம்னா நல்லா போட்டு மேலே என்ன செய்யுங்க, பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா அந்த துர்க்கை அம்மன் வந்து வனத்தில் இருப்பது மாதிரி, பின்னாடி வந்து காடுகள் இருக்கிற மாதிரி, அந்த காடுகள் பின்னாடி இருக்கிற மாதிரி அதில் ஹெட்டிங் என்ன கொடுக்கணும்னா வனதுர்க்கை, வனதுர்க்கை அப்படின்னு வந்து மேலே ஹெட்டிங் கொடுத்து வனதுர்க்கை நல்லா போட்டு அழகாக போட்டு ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் துர்க்கையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வீட்டில் வைத்து ஃபோட்டோவை வச்சுக்கிட்டோம். ஃபோட்டோவை வச்சு டெய்லி சந்தனம் குங்குமம் வச்சு இத்தனைக்கான ஒரு ஆரம் போட்டு 2 பத்தி காட்டிட்டு காலை சாமி கும்பிடும்போது 2 பத்தி காட்டணும். இரவு சாப்பிடுவதற்கு முன்னாடி கையை காலை அலம்பிட்டு அல்லது குளிச்சுட்டு 2 பத்தி காட்டிட்டு படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா, இந்த ஒரு துர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்தை ஏதாவது ஒரு கோவில் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் பார்த்து வைத்துக் கொள்ளணும். அது துர்க்கையாக இருக்கணும், அவ்வளோதான். துர்க்காதேவியர். அந்த துர்க்கையை வந்து மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்றன்று தான் போய் வழிபாடு. அப்போ நமக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது துர்க்கை ரோகிணிக்கு. அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து ரெண்டாவது நட்சத்திரமாகிய மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் அந்த தெய்வத்தை மாதா மாதம் மாதா மாதம் உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கனையாச்சும் பார்த்து வச்சுடுங்க.
பார்த்து வச்சுட்டு என்ன சொன்னான்னா, கண்டிப்பாக போய் வருகின்ற தூரமாக இருக்கணும். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு வந்து ஒன்று காலையில் போய் வணங்கலாம், அல்லது சாயந்தரம் போய் வணங்கலாம். அப்படி வணங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எனர்ஜி யார் கொடுக்கக்கூடியது? ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஃபுல் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது துர்காதேவி தான். துர்காதேவியை தவிர வேறு யாரும் இல்லை. இதை மனசில் இருத்தி வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து என்ன தானம் பண்ணணும் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான பேரிச்சம்பழமும் அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா அத்திப்பழமும் தானம் பண்ணணும். கண்டிப்பாக ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் சாப்பிடக்கூடாது. அது வாழ்க்கையில் நீங்கள் ஒதுக்கி வச்சிடும், கண்டிப்பாக ஒதுக்கி வச்சிடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாம்பழம் சாப்பிடக்கூடாது. மாம்பழம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மாம்பழம் தானம் பண்ணணும். சரி, மாம்பழம் சீசன் இல்லை என்று சொன்னால் மாசா பாட்டில் வாங்கி பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று தானம் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க துர்க்கையை வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அந்த துர்க்கையை வந்து என்ன சொன்னான்னா மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் வழிபாடு பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு எத்தனை தீபங்கள் வந்து அங்கே போய் வந்து ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ எத்தனை தீபங்கள் அங்கே போய் இருக்கணும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி வரும்போது 9 நெய் தீபங்கள் ஏற்றணும். 9 நெய் தீபங்கள் தனக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அந்த துர்க்கை அம்மன் கோவிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா மிருகசீரிட நட்சத்திரம் வருகின்ற அன்று 9 தீபங்களை ஏற்றிவிட்டு ஒரு சின்ன பூமாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணணும். இப்படி பண்ணி வந்தால் ஃபுல் எனர்ஜி வந்து என்ன சொன்னோன்னா அடுத்த நட்சத்திரம் போகிற வரைக்கும் வந்து ஜெய் ஜெயன்னு இருக்கும். அதற்கடுத்து தன்னுடைய 27வது நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான பேரிச்சம்பழமும் அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அத்திப்பழத்தையும் கண்டிப்பாக வாங்கி தானம் பண்ணணும். தன்னுடைய 22வது நட்சத்திரமாகிய புரட்டாதி நட்சத்திரத்திற்குண்டான மாம்பழத்தை வந்து வாங்கி தானம் பண்ணுவது, மாம்பழங்களை வந்து விநியோகம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. இதை பண்ணிக்கிடணும். அப்போ வந்து என்ன செய்ய 22வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணணும், 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணணும். அதுக்கடுத்து ரிஷப ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா 10 குடையவன் யார் அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான்.
அப்போ ரிஷபராசிக்கு 10 குடையவன் சனீஸ்வர பகவானாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த சனீஸ்வர பகவான் நம்ம ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்துடைய கால் வாங்கி இருக்கிறார் என்று பார்த்து அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று பண்ணணும். அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று பண்ணும்போது சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். அப்போ வந்து 22வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரம், அதற்கடுத்து சனீஸ்வர பகவான் நின்ற நட்சத்திரத்துக்குண்டான உணவை நீங்கள் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். வாழ்க்கை உயரத்திற்கு வரும். அதற்கடுத்து எனர்ஜி உள்ள மனிதனாக இருக்கும். எனர்ஜி உள்ள மனிதனாக இருக்கும். நம்ம ஒரு எனர்ஜி உள்ள மனிதனாக இருப்பதற்கு என்ன செய்வது? அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு உண்டான தேங்காய் பாலை அடிக்கடி சாப்பிடுங்கள். தேங்காய் பால் வந்து நித்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று தேங்காய் சில்லு அல்லது தேங்காய் சில்லு வந்து நாங்கள் சாதாரணமாக வந்து ஒரு 10 கிராம் நல்லா சாப்பிடலாம். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, தேங்காய் அதிகமாக சாப்பிட்டா கொழுப்பு வந்துடும், அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அப்போ அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேங்காய் பால் அல்லது தேங்காய் சில் கண்டிப்பாக உணவில் சேர்த்து கொள்ளணும். தேங்காய் சாதம் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளணும். தேங்காய் சாதம் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சிறப்பான உடற்கட்டை கொடுத்துரும். உடல்கட்டு. அப்போ உடல்கட்டு நல்லா இருக்கணும், உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் சாப்பிட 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 என்ன சொல்கிறான்னா உங்களுடைய செல்வாக்கு உயரும், பொருளாதாரம் உயரும், பண வலிமையாகும். பண வலிமையாகும். அவன் என்ன சொன்ன, ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை எடுத்து சாப்பிடும்போது ரெண்டாவது நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்போ நித்தமாக ஆக்டிவேஷன் பண்ணும்போது என்ன நடக்கும்? பண வரவுகள் நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்து இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அடிக்கடி முருங்கைக்காய் சாப்பிடுங்கள், முருங்கை கீரை சாப்பிடுங்கள், முருங்கை சாதம் சாப்பிடுங்கள், முருங்கை சூப்பு சாப்பிடுங்கள். வாழ்க்கையில் ஜே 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 ஜேன்னு என்ன சொல்கிறான்னா தெய்வ பலமுடைய நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம், தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரம். தெய்வ பலம், தெய்வ சக்தி. அப்போ எப்பயுமே 2 6 2 2 6 என்ன செய்யும்னா பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு, ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவு, இதை திரவமாகவும் சாப்பிடலாம், திடமாகவும் சாப்பிடலாம். இதை யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா ரெகுலராக சாப்பிட்டு வருகிறீர்களோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மேன்மைக்கு போய்விடுவீர்கள். கண்டிப்பாக சிறப்பான ஒரு அமைப்புக்கு போய்விடுவீர்கள். அதற்கு அடுத்து எப்பயுமே ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான வாழை இலை இருக்கு இல்லையா, வாழை இலையில் ஒரு கொப்பை வெட்டுங்க, பீஸ் பீஸாக வந்து கிழிச்செடுத்து கீழே போட்டுருங்க.
இது மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான தோஷத்தை போகும். மூணாவது நட்சத்திரம் விபத்து. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம். அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பூச நட்சத்திரத்திற்கு உண்டான அரசங்கொப்பை வந்து லேசாக ஒன்றை ஒடிச்சு கத்தி வச்சு வெட்டிருங்க. வெட்டி ரெண்டாக ஒடிச்செடுத்து போட்டுருங்க, காரியத்தடை நீங்கிரும். அதற்கடுத்து ஏழாவது நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம். மக நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலங்கொப்பு இருக்கு இல்லையா, மக நட்சத்திரத்திற்கு ஆலங்கொப்பு. அந்த ஆலங்கொப்பை வந்து என்ன சொன்னான்னா, அல்லது ஆழம் இது விழுது இருக்கு இல்லையா, மேக்சிமம் ஆலங்கொப்பு அல்லது ஆழம் விழுது எது கிடைக்குதோ அதை ஒரு அருவா கொண்டு போய் லேசாக வெட்டணும். அதாவது வந்து ஒரு சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, தடைகளை உடைக்கணும். அவ்வளோண்ணா. அதற்குண்டான விருட்சத்தை கொண்டு போய் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய ஒரு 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 சின்ன பிரான்ச்சை பிடுங்கி அந்த பிரான்ச்சை வந்து என்ன சொன்னால் நம்ம கையால் வந்து என்ன சொன்னால் ரெண்டாக ஒடிச்சு அங்கனே தள்ளி போட்டுட்டு வந்துடலாம். அப்போ இந்த மூணு விதமான காரணிகள் மூலமாகத்தான் நமக்கு தடை வரும். மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் தடைகள் வரும். அப்போ ரோகிணிக்கு வந்து என்ன சொன்ன வதத்தை கொடுப்பது மகம். மகம். ரோகிணிக்கு வந்து என்ன சொன்ன வதத்தை கொடுப்பது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனி. சனி ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம். அஞ்சாவது நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரம். ரோகிணிக்கு வதத்தை கொடுப்பது ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை ராகு. கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும், ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, ஆப்பிள் சாப்பிடக்கூடாது, மாங்காய் சாப்பிடக்கூடாது, மாங்காய் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. ஆமாம், நாமளே வினையெழுத்த மாதிரி ஆகிப்போம். நாம் 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவையும் சாப்பிடக்கூடாது, 22வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும் சாப்பிடக்கூடாது. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாகிய ராசிக்கு ரிஷபராசிக்கு 10 குடையவன் சனீஸ்வர பகவான் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும் சாப்பிடக்கூடாது. அப்போ எத்தனை உணவை சாப்பிடக்கூடாது? 3 உணவு, 3 3 6 உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. 2 உணவுகளை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை அதிகமாக புசியுங்கள். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுடைய 6 இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம 3 இது நல்லா தானம் பண்ணிடுறோம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா இந்த 3 இது இதுவுலேயும் என்ன சொல்கிறான்னா இந்த மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, ஆறாவது நட்சத்திர அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும் தானம் பண்ணலாம். ஆனால் நம்ம ரொம்ப கம்பல்சரி இந்த நட்சத்திரத்துக்கு பண்ண வேண்டியது என்ன சொன்னால், 27வது நட்சத்திரம் ரோகிணிக்கு 27வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு, 22வது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு. ரிஷப ராசிக்கு 10 குடையவன் சனீஸ்வரன் பகவான் தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானே. இதை பண்ணாலே போதும். அந்த 3 5 7க்கு உண்டான நட்சத்திரங்களுக்கு உண்டான அந்த விருட்சத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்கேயாவது நீங்கள் வந்து ஒரு காரியமாக போகிறீங்க, தடைகள் வந்துடக்கூடாது, பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. இதில் ஏதாவது ஒன்றை அல்லது மூன்றையுமே அந்த பிரான்ச்சஸை லேசாக கட் பண்ணி அதை ரெண்டாக ஒடிச்சு போட்டு போகும்போது அங்கே போகிற காரியத்தில் வந்து என்ன சொன்னான்னா தடை தாமதங்கள் கண்டிப்பாக இருக்காது. இது சத்தியமான உண்மை. இதை பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான அதி எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்தி துர்க்கை தேவி தான். அதுவும் வனதுர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாதாரணமாகவே துர்க்கையவே நீங்கள் கும்பிடுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன நடைமுறைகளை முறையாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து 27 நட்சத்திரத்திற்கும் கண்டிப்பாக சொல்லிடுவேன், பிரச்சனைகள்லாம் இருக்காது. இப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி 4 நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி 4 நட்சத்திரத்துக்கு பாருங்கள். நான் 7 மணிக்கு மேலே லைவ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாளைக்கு வரிசையாக போட்டுரும். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பதற்கு இது ஒரு சந்தர்ப்பம். நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, நட்சத்திரம் இந்த மோதிரம், அதாவது என்ன சொல்லலாம்னா வந்து தாமரை மோதிரம் வாங்குங்கள், வலம்புரி சங்கு வாங்குங்கள், ரசமணி வாங்குங்கள், பாதரச விநாயகர் வாங்க. இது வீட்டில் கண்டிப்பாக எசென்சியலாக வச்சுக்கிட வேண்டிய ஒன்று. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக தை பிறந்தவொன்னே கண்டிப்பாக அனுப்பிடுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.